தனுசு ராசி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பொறுமை நிதானம் தேவைதாங்க. குடும்பத்தில் சந்தோஷத்தை பொறுத்த வரைக்குமே எந்த குறைபாடுமே இல்லை. வருமானத்தை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. சொத்து சேர்க்கை சிறப்பு. புதுசாக சொத்து வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த கால சாதகம் தான் நிறைய நல்லது நடக்கும். ஆனால் எல்லா நல்லதுக்குள்ளேயுமே ஒரு பிரச்சனைங்கிறது தான் முதல்ல ஆரம்பிக்கணும்னு சொல்லலாம். முன்கோபத்தை இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப குறைச்சிக்கிறது நல்லது. மேலதிகாரிகள் வேலை ரீதியாக மதிப்பு கொடுக்கறது சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பொறுமை தேவை. மற்றவங்ககிட்ட நீங்கள் மதிப்பு மரியாதை எதிர்பார்க்கறது நியாயம்தான். ஆனால் இந்த நேரத்தில் நீங்களுமே மற்றவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கறது நல்லது. மூத்தவங்க சொல்லுக்கு அறிவுரை இந்த நேரத்தில் நீங்கள் கேட்டு நடக்கிறது ஒரு வகையில் நல்லது. நிதானம் தான் உங்களுக்கு பிரதானம்னு சொல்லலாம். வியாபாரம் தொழிலை எதிர்பார்த்ததை விட நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. ஆனால் எதற்காகவும் முயற்சி மட்டும் கைவிட்டுறாதீங்க. தெய்வத்தாலேயே முடியாதனாலுமே முயற்சி தன் மெய் வருத்த கூலி தருங்கிறதா உண்மை. அதனால முயற்சியை கைவிடாத செயலாற்றிட்டு வந்தாலே நிச்சயம் நல்ல மாற்றம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே தனுசு ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தனுசு ராசியோட உருவம் பாதி குதிரையும் பாதி மனிதனுமா விளைந்திருக்கக்கூடிய குதிரை வீரன். பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்க ஒரு நிலையான இலக்கை நோக்கி பயணப்படுறப்ப உங்க வாழ்க்கையில நிச்சய வெற்றி தான். இந்த ராசியோட உருவமே வில்லேந்தி குறிப்பாக்குற மாதிரியான உருவம் தான். வாழ்க்கையில ஒரு லட்சியத்தோட நீங்க நடந்து போகிறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம். அதுக்கு மன ஒருமைப்பாடுங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க மன ஒருமைப்பாட்டோட உள்ளுணர்வோடு நீங்க சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நீங்க எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே நல்ல மாற்றம் தாங்க. ஸ்ரீராமன் பொறுத்த வரைக்குமே வில்லேந்திருக்கக்கூடிய வீரன். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரங்க ஸ்ரீராமன் வழிபாடு, அதாவது பெருமாள் வழிபாடு செய்யறது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தர்மத்தின் குறியீடாக கருதக்கூடியது இந்த வில்லு தான். அதனால நீங்க எப்போதுமே நீதி நேர்மையோடு செயல்படக்கூடிய தன்மை கொண்டவங்களாகவும் இருப்பீங்க. வில்லானது ஒரு வகை ஆயுதம்னு சொல்லுவாங்க. அது ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். அதனால மிகப்பெரிய ஒரு பாக்கியம் கொண்டவங்க தாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. கிரகத்திலேயே உருவத்திலேயே மிகப்பெரியதும் குரு தான், சுப கிரகமும் குரு தான். இப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால பண வருமானம் எளிதாக உங்களால் ஈட்ட முடியும். ஆனால் நீங்கள் எப்போதுமே அதை ஒரு பெரிய பொருட்டாக நினைச்சதில்லை. பணத்தை விட குணம்தான் பெருசு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. குரு பகவானுடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். வியாழக்கிழமை நாட்களில் குரு பகவான் வழிபாடு செய்யறதும் தட்சிணாமூர்த்தி வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சு நல்ல பலன்கள் கொண்டு வந்து தரும். அதே மாதிரி நீங்கள் ஹனுமன் வழிபாடு செய்யறது நல்லது தாங்க. கூடவே ஹயக்ரீவர் வழிபாடு செய்யறது உங்களுக்கு எந்த வகையிலுமே காரியத்தடை ஏற்படாது, எல்லா வகையிலும் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யணும். உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து பல பிரச்சனையை நீங்கள் சந்திக்கிறீங்கன்னா அங்கே குலதெய்வம் அனுகிரகம் இல்லைங்கிறது மட்டும்தான். தனுசு ராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனை என்னன்னா குலதெய்வ அனுகிரகம் சரியாக கிடைக்காது. முன்னோர் வழிபாடுங்கிறது நீங்கள் தொடர்ந்து செய்யறது மூலமாகவும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் ரெண்டும் நீங்கள் தவறாமல் கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா எந்த விதமான தடையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட வாய்ப்பு இல்லை. நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து உங்களால் முடிஞ்சவங்களுக்கு ஏழை எளியவங்க, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யணும். உங்கள் தாய் தந்தையரை உங்கள் கூடவே வச்சு நீங்கள் பராமரிக்கிறது மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையில் மேன்மையான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமையனே சொல்லலாம். பல சாதனை படைக்கக்கூடிய வல்லமை இந்த மாதிரியான விஷயங்களால் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்து வரக்கூடிய இந்த ஏழு நாட்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு நிறைவான வாரம்னு சொல்லலாம். பண வருமானம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்கும். எதிர்பாராத சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். இந்த நிலம், வீடு மாதிரியான சொத்து வாங்குறதுக்கு இந்த நேரம் வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. சுப செலவு ஏற்படும். வேலையில மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. கொஞ்சம் அலட்சியம் வேண்டாம். வேலையிலுமே மேல் அதிகாரிகளை அனுசரித்து போக்குறது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் மற்ற வேலையை நீங்கள் தொடங்குறதா இருந்தாலுமே இருக்கிற வேலையை முன்னே தக்க வச்சுக்க பாருங்க, அதுதான் நல்லது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே லாபங்கிறது கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் வகையில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்துங்க, வார்த்தையை விட்டுறாதீங்க. தினமுமே மகாலட்சுமி வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வருது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாம். மாலை நேரங்களில் வீட்டில் மகாலட்சுமி படம் இருந்தால் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமி படம் இல்லைன்னாலுமே நீங்கள் காமாட்சியம்மன் விளக்குக்கு தீபம் ஏற்றி தொடர்ந்து வழிபாடு செய்கிறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். லாபாதிபதியும் வாகனக்காரன் சொல்லக்கூடிய சுக்கிரன் நான்காம் இடத்துல உச்சம் பெற்று ராகுவோடு இணைஞ்சிருக்கிறார். ஜவுளி சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அற்புதமான நேரம். வாகன யோகம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீடு, மன, நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அதே மாதிரி வாழ்க்கை துணையோட பேர்ல சொத்து வாங்குற அமைப்பு உண்டாகி இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் சொத்து வாங்கக்கூடிய முயற்சி இல்லாமல் நீங்கள் தாராளமாக செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். தொழில் விருத்தி ஏற்படும். புதுசாக முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆதாயம் கிடைக்கும். வாரத்தோட முன்பகுதியில் சூரியன் மூன்றில் இருக்கிறதால அரசாங்க காரியங்களை நீங்கள் முயற்சி கொடுத்தீங்கன்னா அது பலிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையிலுமே ஆதரவு சிறப்பு தான். சுப செலவினை ஏற்படும். அதே சமயம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா எதுலையுமே ஒரு கடுமையான அலைச்சல் இருக்குன்னு சொல்லலாம். உழைப்பு உண்டுனாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி பணிச்சுமையால தான் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. சகோதர வர்க்க வகையால் பிரச்சனை ஏற்படலாம், கவனமாக இருங்க. யாருக்கிட்டையும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பகை வளர்த்துக்க வேண்டாம். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டாம்.
இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் தொடர்ந்து மனசில் ஒரு அமைதிப்படுத்தக்கூடிய பயிற்சி செய்கிறது நல்லது. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்கிறதன் மூலமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். பண வரவை பொறுத்த வரைக்குமே எந்த குறையுமே இல்லை. உழைப்புக்கு தகுந்த வருமானம் உண்டு தான். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பம் சம்மந்தப்பட்ட முக்கிய முடிவுகளை மட்டும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. உறவினர் வகையில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். மன நிம்மதி கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கிறதால கவனமாக இருங்க. வாழ்க்கை துணையோடு அனுசரித்து போகிறது நல்லது. பயணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. வேலையில் பணிச்சுமை அதிகரிக்குங்கிறதால இந்த நேரம் நேரங்காலம் பார்க்காம உழைக்க வேண்டியதாக தான் இருக்கும். அதே மாதிரி சக ஊழியர்கள் உங்கள் வேலையை முடிக்க உதவி செய்வாங்க. வேலையில் பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் தான். வியாபாரமும் நல்லதாக தான். லாபம் கொஞ்சம் இந்த நேரம் மனசுக்கு ஏற்ற மாதிரி அமையும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு போதுமான அளவுக்கு பண வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த சிரமமும் இல்லை. வெளியில் வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் இந்த நேரம் வழக்கமான சூழ்நிலை தான். எந்த வகையிலும் பாதிப்பு இல்லைன்னே சொல்லலாம். மொத்தத்தில் இந்த நேரம் உங்கள் மனசுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் தன்னம்பிக்கை, தைரியம். இது ரெண்டும் நீங்கள் கொண்டு செயல்பட்டீங்கன்னா இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். விரைவிலேயே அர்த்தாஷ்டம சனி துவங்க இருக்கிறதால ஆரோக்கியத்தில் இப்போ இருந்து நீங்கள் கவனம் செலுத்தணும். தாய் தாய் வழி உறவு வகையில், குடும்ப உறுப்பினர் வகையில் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே அனுசரித்து போக பாருங்கள். விட்டு கொடுத்தவங்க என்றைக்குமே கெட்டு போனதில்லை. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் சிந்தித்து நிதானமாக செயல்பட்டீங்கன்னா வருங்காலம் சிறப்பாக இருக்கும். அஷ்டம சனி காலம் ஏற்படுறப்ப பாதிப்பில் கொஞ்சம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சரிபாதியாக தான் இருக்கும். எந்த முடிவுமே அவசரப்பட்டு செய்யக்கூடாது. அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் சிறப்பான மாற்றம். நீங்கள் கைவிடப்பட மாதிரி இருந்த உங்கள் சொத்து வாய்ப்புகள் எல்லாமே உங்களுடைய தந்தை உறவு வகையில், அதாவது சித்தப்பா பெரியப்பா மாதிரியான வழியில் உங்களுக்கு காப்பாற்றப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தம்பதிகளுக்கிடையே அப்பப்போ கருத்து வேறுபாடு இருந்தாலுமே பெரிய அளவில் பாதிப்பு தராது. பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செஞ்சு முடிக்க போறீங்க. சாதகமான சூழ்நிலை தான். ஒரு சிலருக்கு இந்த வயசு வயசு மூப்பு காரணமாக சோர்வு மாதிரியான விஷயம் ஏற்படலாம். சொந்த தொழிலை உங்கள் வாரிசுக்கிட்ட ஒப்படைச்சிடலாமா, ஓய்வு எடுக்கலாமான்னு யோசிப்பீங்க. இந்த நேரத்தில் அதற்குண்டான முயற்சி செய்யலாம். ஆனால் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வேலையிலையுமே பொறுப்பு அதிகமாக தான் இருக்கும். இந்த நேரத்தில் சிவ வழிபாடு நீங்கள் செய்யறது நல்லது. சிவ வழிபாடு செய்கிறப்ப நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த நேரம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். மேலுமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், ஏற்றுமதி இறக்குமதி மாதிரியான தொழில் எல்லாமே லாபம் கிடைக்குன்னு சொல்லலாம். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இந்த நேரம் படிப்புல முழு கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே தனுசு ராசிக்காரங்களுக்கு வீடு மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு அதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். புதுசாக வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. உடலை பொறுத்த வரைக்கும் அங்கங்கே கட்டி ஏற்படுறது, இந்த சிறுநீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வாயு தொல்லை மாதிரி ஏற்படலாம். இருந்தாலுமே வைத்திய செலவில் குணமடையினாலுமே ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க பாருங்க. சிவன் கோவிலுக்கு நீங்கள் வழிபாடு செய்கிறப்ப செந்தாமரை மலர் கொண்டு நீங்கள் வழிபாடு செஞ்சு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்கிறது ஒரு நல்ல பலன் தான். சந்தன அபிஷேகம் செய்கிறதுனாலையும் நல்ல பலன் கிடைக்கும்.
தொடர்ந்து தனுசு ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதி நீங்க எந்த மாதிரியான பலனை பெறுவீங்கன்னா, மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதால செஞ்சுட்டு வர தொழிலில் கொஞ்சம் அக்கறையா இருக்க பாருங்க. வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்குறீங்கனாலும் முயற்சி உண்டாகும். ஆனா ஆரம்பத்திலே திட்டமிடல் சரியா இருக்கணும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால எடுக்கிற முயற்சி வெற்றி தான். வருமானத்துல ஏற்பட்ட அந்த தடை விலக ஆரம்பிக்கும். பண வருமானம் வந்து சேரும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரம். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்கும். நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியன் ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதால வேலை சுமை கொஞ்சம் அதிகம்தான். மனசுல சஞ்சலங்கிறது இருக்கும். மனசை கட்டுப்படுத்த பாருங்க. தேவையில்லாத பயம் வேண்டாம். தன்னம்பிக்கை தைரியமா செயல்படுறது நல்லது. ஜீவன தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராசிநாதன் பார்வை இருக்கிறதால தொழிலை பொறுத்த வரைக்குமே எந்த பாதிப்பும் இல்லை. நல்லபடியா முன்னேற்றங்கிறது சிறப்பா இருக்குது. வேலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும். சனி பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே செய்யக்கூடிய முயற்சியை வெற்றியாக்கி தருவார்னு சொல்லலாம். இந்த நேரத்துல எல்லா வகையிலும் கொஞ்சம் கவனமும் கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.